Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறள் சீரீஸில் நம்ம அடுத்து எந்த அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவை அஞ்சாமை. சிலபஸ் படி நமக்கு ஒன்பதாவது அதிகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக நம்ம மொத்தமாக எட்டு அதிகாரம் வந்து பார்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லைங்களா? ஸோ வந்து ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறன் வலியுறுத்துதல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினை, செயல் வகை. ஸோ இந்த எட்டு அதிகாரமும் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. ஸோ இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல்லே வந்து திருக்குறள் நியூ சிலபஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லி ப்ளேலிஸ்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு திருக்குறள்லேருந்து ரெகுலராக படிச்சுட்டே வரலாம் நம்ம கூடவே சேர்ந்து, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் ஒன்பதாவது அதிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவை அஞ்சாமை, சரிங்களா? ஸோ இது நமக்கு ஓவராலாக ஃபுல்லாக பார்த்ததில் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் புது புக்காக இருக்கட்டும், பழைய புக்காக இருக்கட்டும், புது சிறப்பு தமிழ் பொது தமிழ், பழைய சிறப்பு தமிழ் பொது தமிழாக இருக்கட்டும், இது மொத்தத்துக்கே நமக்கு ரெண்டு திருக்குறள் தாங்க ஸ்கூல் புக்கில் அவைலபிளாக இருக்குது. புது சமச்சீர் ஏழாம் வகுப்பு இயல் எட்டு, ஃபுல் புக்காக பார்த்தீங்கன்னா இயல் எட்டு, பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தெட்டு. இதே டேர்ம் வைஸ் புக்காக இருந்துச்சுன்னா மூணாவது பருவம் ரெண்டாவது இயலில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டில் வந்து இருக்குது, சரிங்களா? மொத்தத்துக்கே இந்த ரெண்டு திருக்குறள் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை மட்டும் படித்தாலே போதுமானது. Because அந்த யூனிட்லேயே நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க, பத்தாம் வகுப்பு தரம் அப்படிங்கிறது தான் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படித்தாலே போதுமானது. ஸோ ஃபர்ஸ்ட்டு திருக்குறள் என்னங்கிறத ரீட் பண்ணி பார்ப்போமா? கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். என்ன கொடுத்துருக்காங்க? கற்றாருள் கற்றார் எனப்படு எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். ஓகேங்களா? சரி, பொருள் பாருங்களேன். தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். என்னங்க ஏதோ டங் ட்விஸ்டர் மாதிரி இருக்கேங்க, கற்றவர் கற்றவர் கற்றவர்னே வந்துக்கிட்டே இருக்கேங்க அப்படின்னா இதோட அர்த்தம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர். சரி, இப்போ நான் வந்து ஒரு விஷயம் நான் கற்றுக்கிறேன். நான் இப்போ தான் இந்த அவையஞ்சாமைங்கிற திருக்குறளை நான் கற்றுக்கிறேன். இந்த திருக்குறளை ஆல்ரெடி நிறைய பேர் வந்து படிச்சிருப்பாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாரும் ஒரு ஹாலில் என் முன்னாடி உட்காந்துருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் முன்னாடி போய் நின்று என்னை கூப்பிட்டு இந்த திருக்குறள் சொல்ல சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த திருக்குறள் கிளியராக தெரியுங்கிறது எனக்கு தெரியும். அப்போது அவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் நான் இப்போ தான் படித்தேன், ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் படித்தேன், இருந்தாலும் அவங்க எல்லாரும் முன்னாடி நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் கற்றவர்கள் முன்னாடி கற்றவரை தெளிவாக சொன்ன வல்லவராக நான் கருதப்படுவேன். ஸோ அதுலேயும் வந்து கற்றவர்கள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவேன், சரிங்களா? நமக்கு தெரியும், இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான்றது நமக்கு தெரியும். அந்த டைமில் நமக்கு என்ன தோணும்னா, ஐயோ நம்ம கரெக்டாக சொல்லிடுவோமோ, எல்லாருக்கும் வேறு அந்த திருக்குறள் தெரியுமே, ஒருவேளை நம்ம சொதப்பிட்டோன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலே நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக சொதப்பிடுவோம்.
நம்மளால் முடியாது முடியாதோ ஒருவேளை நம்மளெல்லாம் கிண்டல் பண்ணிடுவாங்களோ நம்ம நினச்சிக்கிட்டே ஒரு பயத்தோடயே போகும்போது கண்டிப்பாக அந்த சொதப்பல்ங்கிறது நடக்கும். ஸோ அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, அப்போ கற்றவங்க முன்னாடி நான் தெளிவாக என்னோடய பாசிட்டிவ் வைபோட நான் போய் கிளியராக நான் சொல்கிறேன் அப்படின்னா அந்த டைமில் தான் என்னவா மதிக்கப்படுறாங்க, கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுறாங்க. அவ்வளோதான் சிம்பிள். ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும் அப்படின்றனால பயந்து நம்ம ஒரு விஷயத்தை சொதப்பாமல் அவங்களுக்கு முன்னாடி நம்ம இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டோட போய் நிற்கிறோம். ஓகேங்களா? அதுதான் என்னது, அவை அஞ்சாமை. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தாங்க எனக்கும் இது தெரியும், எனக்கும் இது நல்லாவே தெரியுங்கிற கான்ஃபிடென்ட் லெவல் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை பற்றி தான் வந்து வள்ளுவர் இங்கே குறிப்பிட்றாரு. ஓகேவா? ரொம்ப சிம்பிள். அடுத்தது, கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஸோ அதே மாதிரியே இருக்கா, கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, கற்றவர் முன் தான் கற்றவற்றை மனதில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். ஆல்ரெடி ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு தெரியும், அதை ஆல்ரெடி ஒருத்தவங்க கற்றுக்கிட்டு தான் வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கிட்டதையும் அவங்க மனசில் பதியும்படி சொல்லி கொடுத்து எக்ஸ்ட்ரா ஆடட் பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா அப்படி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை அவங்கள சொல்ல சொல்லி நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ வந்து என்னென்னா, இப்போ நம்ம ஸ்கூல்லாம் படிக்கும்போது என்ன பண்ணியிருப்போம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த பெஞ்ச் லீடர் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ பத்து பெஞ்ச் இருக்குன்னா ஒரு ஒரு பெஞ்சுக்கும் ஒரு லீடர்னு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த லீடர் வந்து என்ன பண்ணணும், தான் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டதை மற்ற பசங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களையும் படிக்க வைக்கணும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இப்போ நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு சப்ஜெக்டில் இந்த பையன் லீடராக இருப்பான், இன்னொரு சப்ஜெக்டில் இந்த பையன் வந்து லீடராக இருப்பான். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒரே ஒருத்தன் தான் லீடராக இருப்பான்றது கிடையாது இல்லைங்களா? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சப்ஜெக்டில் வெல்வர்ஸ்டாக இருப்பாங்க. அப்போது இந்த பையன் படித்த பாடத்தில் இவங்க எல்லாருக்கும் சொல்லித்தரான், இவன் படித்த பாடத்தில் இவங்க எல்லாருக்கும் சொல்லித்தரான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நான் கற்றுக்கிட்டதையும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து மற்றவங்க கற்றுக்கிட்டதையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் இல்லைங்களா? அது என்னது, அவை அஞ்சாமையில் வரக்கூடிய ஒரு சிறப்பு கூறுகளாக வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. நான் தான் கற்றுக்கிட்டேன், நான் கற்றுக்கிட்டதை தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கக்கூடாது. மற்றவங்க கற்றுக்கிட்டதையும் என்ன பண்ணணும், சொல்ல சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இன்றைக்கான ரெண்டு திருக்குறள் நம்ம ரொம்பவே சிம்பிளாக படிச்சுக்கிட்டோமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்னது, கற்றாருள் கற்றார் எனப்படுவர், கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். என்னதான் எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் நான் ஒரு கான்ஃபிடென்ட் லெவலோடு நான் வந்து முன்னாடி நின்று எல்லார் முன்னாடி சொல்கிறேன் இல்லைங்களா? அதுதான் வந்து க கற்றவருள் மிக கற்றவராக கருதப்படுபவர். ஸோ எனக்கு வந்து ஒரு சார் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ நான் வந்து செமினார் எடுக்க நான் முன்னாடி வந்து நிற்கிறேன். அப்போ வந்து நான் பயப்படாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து செமினார் எடுக்கணும் அப்படின்னா என் முன்னாடி இருக்கிற எல்லாருமே மக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துக்கணும். அது எதுக்காக அப்படின்னா நம்ம கான்ஃபிடென்ஸ் லெவலை பூஸ்டப் பண்ணுறதுக்காக. ஸோ இனிமேல் எல்லோரும் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து பேசணும், ஆனால் உங்களால் பேச முடியல அப்படின்னா இந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது, மற்ற எல்லாருமே முட்டாள், ஃபஸ்ட் டைம் வந்து கேட்க ஃபஸ்ட் டைம் வந்து கேட்க போகிறாங்க, இப்போ தான் கற்றுக்க போகிறாங்க நினச்சிட்டு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டோட போய் பேசுங்களேன். உங்களுக்கு வந்து நீங்கள் யோசித்த பாயிண்ட்ஸை விட பல பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதையுமே வந்து இதில் அவை அஞ்சாமையெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய ஸ்டாஃப் வந்து சொல்லிக் கொடுத்தது இது. ஸோ அடுத்தது என்னது? கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க குழல். நான் கற்றுக்கிட்டதையும் மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நான் கற்றுக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ரெண்டே விஷயந்தான். என்ன எதில் க கற்றுக்கிட்டோம் நம்ம? அவை அஞ்சாமையில். ஸோ இதோட நம்ம மொத்தமாக ஒரு ஒன்பது அதிகாரம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண எட்டு அதிகாரமுமே திருக்குறள் நியூ சிலபஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதில் நீங்கள் போட்டு ரெகுலராக ஒரு ஒரு வீடியோவாக நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ இது போக தமிழில் டெய்லியுமே வந்து இருபத்தைந்து ப்ரீவியஸாக கொஷின் சீரிஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்குமே தனியாக ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதையுமே ரெகுலராக ஒரு ஒரு வீடியோவாக நீங்கள் படிச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே இலக்கணத்தில் நீங்கள் ஈஸியாக ஸ்டாண்ட் பண்ணிடலாம். மொத்தமாக எண்பத்தைந்து கேள்விகள் கேட்கப்படுது இல்லைங்களா, ஈஸியாக உங்களால் எடுக்க முடியும். ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷன்லேயும் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு இது எப்படி இருக்குங்கிற விஷயங்கள் எங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அண்ட் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.